நமது வீடு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம லைனப்பில் இப்போ ஒரு அருமையான வடக்கு வாசல் வீடு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடுகள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு ஃபுல் கபோர்டு ஒர்க்கில் செம்மையாக கட்டியிருக்காங்க. வீட்டோட அளவுன்னு பார்த்தா ஆயிரம் சதுரடி இடத்துல ஒரு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது சதுரடியில் பில்டிங் கட்டி கொடுத்துருக்காங்க. பேஸ்மெண்ட்டுன்னு பார்த்தா அஞ்சடி உயரம் போட்டு அருமையாக செஞ்சுருக்காங்க. வாஸ்து முறைப்படி ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க அந்த வீடு. சேல்ஸ் வீடுன்னு இல்லாமல் இதை நம்ம சொந்தமாக கட்டணும்னா என்னென்ன அமைப்பில் கட்டுவோமோ அதை மாதிரி தான் பார்த்து பார்த்து இவங்க கட்டியிருக்காங்க. தரமட்டத்துலேருந்து மேலே அஞ்சு அடி பேஸ்மெண்ட்டம் போட்டு உயர்த்தி கட்டியிருக்காங்க. கேட்டும் பாருங்கள், நல்ல பெரிய கேட்டு, ஒரு நாலு கேட்டு மடக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. நம்ம பெரிய காரே உள்ளே ஏற்றி நிப்பாட்டுற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. பார்க்கிங் ஏரியான்னு பார்த்தா உங்களுக்கு பதினாறுக்கு பதினாலு அப்படிங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் ஏரியாவில் இருந்து ஸ்டெப்பு கொடுத்து மெத்தைக்கு போகிற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் அமைஞ்சிருக்கு. வெளியிலையும் ஒரு டாய்லெட் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. போரோட அளவுன்னு பார்த்தா ஏழ்நூறு அடியில் போர் போட்டிருக்காங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ்க்கு பிரச்சனையே இல்லை. அதே போல் டிரான்ஸ்போர்ட் பிரச்சனையும் இல்லை. எல்லாமே பக்கமாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா நம்ம Natham main road Soundararaja school பக்கத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீடு பிடிச்சிருக்குன்னா நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் விலையை என்னங்கிறத பேசிக்கலாம். ஒரு சிலர் விலை சொல்லலை அப்படிம்பாங்க. நம்ம விலை சொன்னால் இந்த வீட்டுக்கு இந்த மதிப்பீடா அப்படின்னு அவங்களா ஒரு மதிப்பீடு போட்டுட்டு இந்த வீடு இவ்வளோ விலை வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுனால நம்ம விலை எதுவுமே போடுறதில்ல. வீட்டை வந்து பாருங்கள். பார்த்துட்டு பக்கத்தில் என்ன ரேட்டு போகுதுன்னு விசாரிங்க. வீடு என்ன அமைப்பில் கட்டியிருக்காங்கன்றதை பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் விலை பேசுங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து தான் கட்டியிருக்காங்க. வாஸ்துல எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்லா அருமையாகவே செஞ்சுருக்காங்க. எலிமினேஷனில் உங்களுக்கு கல்லெல்லாம் பதிச்சு அருமையாக செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. முதல் சொன்ன மாதிரி நம்ம சொந்த வீடு எப்படி கட்டுவோமோ அந்த டைப்பில் தான் இவங்க அந்த வீட்டை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தா பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் அமைஞ்சிருக்கு. மேலே வந்து பால் சீலிங் ஒர்க்கும் அவங்க அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இதில் லைட் ஃபிட்டிங் வந்துடும். அது இல்லாமல் ஃபுல் கபோர்டு ஒர்க்கும் இந்த வீட்டில் அமைச்சிருக்காங்க. டிவி ஷோகேஸ்லாம் அருமையாகவே செஞ்சு கொடுத்துருக்காங்க. கபோர்டு பாருங்கள், ரெண்டு கலரில் அருமையான ஃபினிஷிங்கெலாம் பக்காவாக செஞ்சுருக்காங்க. இந்த ஃபினிஷிங்லாம் நம்ம நேரில் வந்து பார்க்குறப்ப தான் இதோட அமைப்பு தெரியும். நம்ம வந்து சொன்னால் அந்த விஷயங்கள் கரெக்டாக தெரிய வராது. அதனால் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வீடு பிடிச்சிருந்துச்சின்னா நேரில் வந்து வீட்டை பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுங்க. எந்த ஒரு பொருளையும் நம்ம கண்கூடாக பார்த்தா மட்டும்தான் அந்த விஷயம் வந்து நம்மளுக்கு தெரிய வரும். அதனால் இந்த வீட்டை நேரில் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடு பிடிச்சிருக்குன்றப்ப டேரெக்டாக நம்ம ஓனர்ட்டே உட்காந்து விலை பேசி குறைச்சி வாங்கி தரக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இது பாருங்கள், ஒவ்வொரு விஷயமா எப்படி செஞ்சுருக்காங்க பாருங்கள். கபோர்டு கீழேயும் கபோர்டு வந்துடும், சைடில் டிவிக்கு பக்கத்துலேயும் கபோர்டு வந்துடும். செப்பரேட்டாக வந்து பூஜை ரூமும் இதில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
ஒரு சில வீடுகளில் வந்து பூஜை ரூம் இல்லை, கபோர்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கும். ஆனால் இதை மாதிரி இடத்துல, இதை மாதிரி ஸ்பேசியஸில், இந்த மாதிரி விலையில் பக்காவாக செஞ்சு கொடுத்துருக்காங்க கபோர்டு ஒர்க்கெலாம் போட்டு. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தா பதினொன்றுக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. கிச்சன்லேயும் சைடில் ஃபுல்லாக கவர் பண்ண மாதிரி உங்களுக்கு கபோர்டு வந்துடுது. இது தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. நல்ல அருமையான டோர் தான், வாட்டர் ப்ரூஃப் டோர் தான் இதில் போட்டு கொடுத்துருக்காங்க. கீழேயும் ஃபுல்லாக கவர் பண்ண மாதிரி டோர் வந்துடும். சென்டர்லேயும் நம்ம திங்ஸ் வைக்கிறதுக்கு வந்துடும். அது இல்லாமல் மேலே ஃபுல்லாக கவர் பண்ண மாதிரி உங்களுக்கு கபோர்டு வந்துடுது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து இதை மாதிரி ஃபுல் கபோர்டு ஒர்க் இருக்கிற மாதிரி வீடுகள் எடுத்துகிட்டு சொல்லுங்கள் அப்படின்றதுக்காண்டி நம்ம இந்த வீடை லைனப்பில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதே போல் உங்களுக்கு இந்த ஏரியாவில் என்ன பட்ஜெட்டில் வீடு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் தெரியப்படுத்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியும் நம்ம வீடு எடுத்து கொடுக்க ரெடியாகவே இருக்கும். இந்த வீட்டுக்கு லோன் வேணும்னாலும் நம்மளே லோனை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். முக்கியமாக நீங்கள் செய்யக்கூடாது சிபில் செக் பண்ணிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து வீடு பிடிச்சிருக்கும், ஆனால் லோன் கிடைக்கிறதுல தாமதமாகும். அதனால் சிபில் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிட்டு வாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லோனை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தா பதினாறுக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் அமைஞ்சிருக்கு. டோருன்னு பார்த்தா மெயின் டோரு உங்களுக்கு தேக்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூமுக்கு உண்டான டோரு ரெடிமேட் டோர் தான் அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூம்லையும் ஃபுல்லாக கவர் பண்ணி உங்களுக்கு கபோர்டு அடித்து கொடுத்துருக்காங்க. மேலேயும் கவர் ஆன மாதிரி கபோர்டு வந்துடும். ட்ரெஸ்ஸஸ் வைக்கிறதுக்கு கீழேயும் பீரோ செட்டப்பில் ஒரு கபோர்டும் அமைஞ்சிருக்கு. வுட்டு எல்லாமே நல்லா ப்ளைவுட்லாம் நல்லா அருமையானதாக செலக்ட் பண்ணி தான் போட்டிருக்காங்க. அதனால் எந்த ஒரு இதுவும் கிடையாது. மெலிசாக இருக்கும் டோர், இதெல்லாம் இதாக இருக்கும் அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்லாம் கிடையாது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், அதோட திக்னஸும் அதோட குவாலிட்டி என்னங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். வெஸ்டர்ன் டைப்பு டாய்லெட் பாத்ரூம் தான் இதில் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், பெரிய டாய்லெட் பாத்ரூம் தான். சைட்லலாம் ஒயிட் கலர் டைல்ஸ் போட்டு பக்காவாக செஞ்சுருக்காங்க. சைடில் ஜன்னல் இருக்கனால நல்ல ஏர் சர்க்குலேஷனாகவும் நல்ல வெளிச்சமாகவும் இருக்கும். இந்த வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நம்ம மொதல் சொன்ன மாதிரி எந்த ஒரு பொருளையும் நம்ம கண்கூட பார்த்தா மட்டும்தான் அது எப்படி இருக்குங்கிறது தெரியும். விலையும் நம்ம நேரில் பார்க்குறப்ப வீட்டு ஓனர்கிட்ட உட்காந்து பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். மெயின் டோருக்கு உண்டான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குது. நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து பார்க்குறப்ப இதில் ஏதாவது சின்ன ஆல்ட்ரேஷன் வேணும் அப்படின்னாலும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பில்டர்கிட்ட சொல்லிட்டு செஞ்சுக்கலாம். பார்க்கிங் ஏரியாவிலேருந்து ஸ்டெப்பு கொடுத்து மெத்தைக்கு போகிற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூமுங்கிறது மேலே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கீழே ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, கார் பார்க்கிங் வந்துடும். மேலே வந்து பெரிய மாஸ்டர் பெட்ரூமு பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெட்ரூமை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வீடில் நம்ம சொந்தக்காரங்க நிறைய பேர் வந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மேலே பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் இருக்கிறனால எல்லோரும் ஒன்றா ஸ்டே பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அகலமாக கொடுத்துருக்கறனால எல்லா எத்தனை பேர் வேணாலும் அதில் தங்கிக்கலாம்.
அதுவும் இல்லாமல் கபோர்டு ஒர்க்கும் அதிலே செஞ்சு கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லாக கவர் பண்ண மாதிரியும் கபோர்டு ஒர்க் செஞ்சுருக்காங்க. நம்ம ட்ரெஸ்ஸஸ் வைக்கிறதுக்கும் கபோர்டு ஒர்க்கு செஞ்சுருக்காங்க. தனியாக ஒரு போர்ஷன் இருக்குது, நம்ம வாடகைக்கு விடணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் விடலாம். இதுலேயும் டிவி ஷோகேஸ்லாம் பக்காவாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒரு தனியாக ஒரு போர்ஷன் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க இதை லைக் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இதுலேயும் கட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு சிலர் வந்து கீழே குடியிருப்பாங்க, மேலே வாடகை விடுவாங்க. இல்லை மேலேக்கு வந்து குடியிருந்துட்டு கீழே வந்து வாடகைக்கு விடுற மாதிரி ஆப்ஷன்லேயும் வருவாங்க. இல்லாட்டி வெளியூர் வெளியூரில் இருக்கிறவங்க இந்த வீடு வாங்கிட்டு அதை வந்து வாடகை விட்டுட்டு லீவ் டயத்தில் மட்டும் மேலே வந்து தங்குற மாதிரி ஆப்ஷன்லேயும் கேட்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடு செட் ஆகும். அதனால் இந்த வீட்டை வந்து பாருங்கள். வீடு பிடிச்சிருந்துச்சின்னா விலை நம்ம நேரில் பேசிக்கலாம். ஃபுல்லாக கவர் பண்ண மாதிரி கபோர்டு ஒர்க்கும் இருக்குது. நம்ம ட்ரெஸ்ஸஸும் சரி, நம்மளோட திங்ஸும் சரி, எது வேணாலும் மேலே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதுலேயும் அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுது. வாஸ்து முறைப்படி ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு லோன் வேணும்னாலும் நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இதுலேயும் வெஸ்டர்ன் டைப்பு டாய்லெட் பாத்ரூம் தான் அமைஞ்சிருக்கு. வீடுக்கு பக்கத்தில் நிறைய வீடுகள்லாம் அமைஞ்சிருக்கு. ஏதோ காட்டுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் வீடெல்லாம் நிறைய இருக்குது பக்கத்துலேயே. வாட்டர் சோர்ஸுக்கு இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதே போல் டிரான்ஸ்போர்ட்டுக்கு இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நேரில் வந்து பார்க்க சொல்கிறது காரணம் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சாதான் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வீடு வாங்க முடியும். ஒரு சிலர் வீடை பார்த்தோன்னா கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி இந்த வீடு எங்கே இருக்குது, இந்த வீடு என்ன ரேட்னா ஃபைனல் ரேட் கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதனால் நீங்கள் வீட்டை வந்து நேரில் பார்த்துட்டு மற்ற எல்லா விவரமும் நேரில் பார்த்த பிறகு நம்ம பில்டர்கிட்ட உட்காந்துட்டு விலை பேசிக்கலாம். உங்களுக்காண்டி விலை குறைச்சி பேசி வாங்கி தரதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். நம்ம சேனலில் லோ பட்ஜெட் வந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வீடுகள்லாம் இருக்குது. கீழே லிங்க் கொடுத்துருக்கோம், போய் பாருங்கள். இல்லை எனக்கு இந்த ஏரியாவில் இந்த பட்ஜெட்டில் வேணும், இல்லாட்டி இந்த பட்ஜெட்டில் எங்களுக்கு வீடு கட்டி கொடுங்க அப்படின்னா கீழே தெரியிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கட்டி கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். நமது வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி.